காரை ஊராட்சியில் புதிய குளம் வெட்டும் பணியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைசெல்வி மோகன் அவர்கள் பார்வையிட்டு இன்று ஆய்வு மேற்கொண்டார்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட காரை ஊராட்சியில் புதிய குளம் வெட்டும் பணியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைசெல்வி மோகன் அவர்கள் இன்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்கள். அப்போது காரை ஊராட்சிக்கு வருகை புரிந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைசெல்வி மோகன் அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம் அவர்களும் துணைத் தலைவர் கவிதா டில்லிபாபு மற்றும் வார்டு உறுப்பினர்கள் பூங்கொத்து கொடுத்து சிறப்பான வரவேற்பு வழங்கினர். இந்த நிகழ்வின் போது வருவாய்த்துறை அதிகாரிகளுடன் அரசு அலுவலர்களும் உடனிருந்தனர்.
நாங்கள் இங்கே வேலை பார்க்க வந்திருக்கோம். இதுக்கு
Thank you so much.
அதுவும்
ஆமாம், ஏரி ஐநூற்றி
இது குளமா?
ஆமாம் மேடம். ஆனால் கணக்கில் குளம் கிடையாது மேடம். அது அவங்க நம்ம
கணக்கில் மாற்ற சொன்னேன், மாற்ற.
ஆமாம், கரூரில்
மனு கொடுத்துருக்கீங்களா?
ஆ, கொடுத்துருக்கோம்.
விடுபட்டவங்களுக்கு அந்த